உள்ள மட்டும் நானே உசுரக்கூடத்தானே என் நண்பன் கேட்டா வாங்கிக்கென்னு சொல்லுவேன்.
இன்னைக்கு நம்மளோட வேட்டை வந்து தேன் வேட்டை. தேன் எடுக்க போறோம்.
Get that bear.
தேன் எடுக்க வந்திருக்கோம். பந்தத்தோட அத்தான் கிளம்பிட்டாப்புல. வேட்டையாளெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு இருக்கோம். வாங்க போப்போம்.
பெரிய தேனா சின்ன தேனா தலைவா?
சின்ன தேன் தான் தல. நம்ம இங்க இது ஏற்கனவே பெரிய மரத்துல பெரிய தேன் இருந்துச்சு. அதை களைச்சி விட்டதுல அதுல இருந்து பாதி பறந்து வந்து இங்க கொஞ்சம் கட்டியிருக்கு. பந்தம் ரெடி பண்ணியாச்சு. வீட்லயே ரெடி பண்ணிட்டு வந்தாச்சு பந்தத்தை. ராஜேஷ் ஒரு நிமிஷம் இருங்க, பந்தத்தை ப- தேனை காமிச்சுக்குவோம். ரொம்பலாம் பெருசு கிடையாது. இங்க வாங்க. சரிதான், முதல்ல கொளுத்தி விடுங்க. இப்படி
பெரிய வச்சு
இதரோட களைச்சி விட்றாத, அப்படியே தட்டுங்க.
நல்லா பிடிக்கணும்.
போதும் கொடுத்துடு.
அணைச்சிக்குமா நெருப்பு இல்லாம.
சுத்தமாக இருந்துட்டேயா ஆசையே.
இப்படி
உள்ளார குளிச்சு
மண்டி
மண்டி விட்டா கையில எடுத்துடுறா.
அருவா எடுத்து வந்துருக்கலாம்ல.
இருத்தான் தாள் வச்சுக்குமா உள்ள. இருங்க. நானே தேவலாம் இருக்கு.
இந்த பந்தத்தை வைக்கலோட சேர்த்து
இந்த கொளுத்து. பத்திக்கிச்சா? பா தேன் தேன்
சும்மா குளிச்சுக்கிறா அப்படியே போற.
சும்மா லைட்டா கொளுத்தி விட்டு இது பண்ணுப்பா.
அப்படியே அவன் அமுக்கலாம்.
சரி சரி
அருவா இருந்ததுன்னா கையிலே எடுத்துருக்கணும்.
அதை தூக்கி கொடு, கொடு, காட்டு.
ரைட்டு. பத்த வச்சாச்சு பிரான்ஸ்.
நடுவு தூக்கி காமிடா.
புகையை மட்டும் காட்டி விடு.
ஏ போதும்டா, அது அவ்வளவுதான். பூச்சி மயக்கம்.
கொளுத்தி விட்டேன் எல்லாத்தையும்.
எங்க அடைய காணோம்?
குச்சி அடிக்குது. கை கேட்டுனது வாய் கேட்டான்.
தேன் சுற்றி கொண்டே இருக்குது.
ஏப்பா கை கேட்டுனது வாய் கேட்டாங்க.
ம் மோகம் கட்டும் இருக்க, கை கேட்டும் வாய் கேட்டும் போலயா.
தேன் எடுத்தாச்சு.
ஆளுக்கு கொஞ்சம் நத்த போடும்.
கீழே ஊத்துற தேன் ஊத்துக்கிற அது
இதுல கொஞ்சம் காமிங்க.
தாயே
ஆ போதும் போதும்.
இந்த கையை கட்டு, கையை கட்டு, நான் கொஞ்சம் சுத்திக்கிறோம்.
நல்லா
ம், இந்த இந்த அப்படி.
நல்லா இருக்கு. குச்சை விட்டா நல்லா இருக்கும். எங்க சாப்பிட்டு லைட்டாக சளிச்சு நேச்சுரல்.
நான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் விட்டா நல்லா இருக்கும்.
எல்லாத்தையும் நக்கி எல்லாத்தையும் நக்கி போட்டு கேமராக்காரனுக்கு ஒண்ணுமே இருக்க மாட்டாங்க.
ம் சாப்பிடு. தேன் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
இல்ல அப்படியே பாத்துப்பா. தேனை உடைச்சாச்சுப்பா. தேன் கீழே ஊத்த ஆரம்பிச்சு. தேன் வாங்க போறதோட இந்த தேன் கொஞ்சம் பெருசு தான். தேன் எடுத்தவர் போறவங்க எனக்கு போறா
இருக்குது.
அருமையா இருக்கும்.